கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ வரததாத்தையார்ய மகாதேசிகாய நமஹ. Srimad Ramayanam நீதிகள். அதிலே இன்று எத்கிஞ்சத் கைங்கரியம், இது நம்மளால முடியாது அப்படின்னு இல்லாம பகவத் பாகவத கைங்கரியத்திலே நமக்கு நம்ம சக்திக்கு ஏற்ற கைங்கரியம் நம்ம பண்ணணும் அப்படின்னு. அதுவும் வேற ஒருத்தர் பண்ற கைங்கரியத்தை உயர்த்தியாகவோ தாழ்த்தியாகவோ பார்க்கக்கூடாது. ஏன்னா பகவான் எல்லா கைங்கரியத்தையும் சமமாக ஏற்றுக்கிறார். அதனால இவா கம்மியாதானே பண்ணியிருக்கா அப்படின்னு அவஹேளனையும் பண்ணக்கூடாது. அதுக்கு உதாரணமாக திருமாலையில தொண்டரடிப்பொடி ஆழ்வார் காற்று அந்த சேத்து பந்தனம் பண்ணும் பொழுது ஆச்சரியமா வானரர்கள்லாம் மகா கைங்கரியத்தை பண்றா. சுவாமி தேசிகன் சங்கல்ப சூரியோதயத்துல சொல்லும் பொழுது நலஹஸ்த நிவேஷிதைருதக்ரை ஹிமவன் மந்தரமேரு விந்தியசிங்கைஹி அப்படின்னு மந்தர பர்வத்தம் மேரு பர்வத்தத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து பெரிய பெரிய கல் பர்வத்தங்களே எடுத்து போடுறா. அப்பேற்பட்ட பல பராக்கிரமசாலிகளாக இருக்கா. ஹனுமார், நலன், நீலன் ஒருத்தர் போட ஒருத்தர் அணைக்கட்ட, ஒருத்தரை பறந்து பறந்து பண்றா, ஒருத்தர் நீச்சல் அடிச்சுட்டு வரா. அவளுடைய கைங்கரியம் எப்பேற்பட்டது! ஒருத்தரால ஒரு சமுத்திரத்துல அணை கட்டி அந்த கல்லு போட்டு ஒரு பாதை பண்ணணும் அப்படின்றது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சாகசம். அப்பேற்பட்ட பல பராக்கிரமர்களாக இருக்கா வானரர்கள்.
ஆனா அங்க ஒரு குட்டி அணில், அந்த அணில் பார்த்தது, இதெல்லாம் நம்மளால முடியுமா அப்படின்னு நினைக்கல. அதனால என்ன சக்திக்கு மிஞ்சி கைங்கரியத்தை அந்த அணில் பண்றது, அதான் ஆழ்வார் இங்க அழகாக எடுத்து சொல்றேன். அதுல முக்கியமாக என்ன அப்படின்னா, நம்மளும் சொல்லிடுவோம். அடியேனே கூட முதல் ஆரம்ப காலத்துல உபன்யாசம் பண்ணும் பொழுது ஒரு அணில் போல அடியேனுக்கும் ஒரு கைங்கரியம் கொடுத்தீங்கோ அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா ஆழ்வார் தான் எடுத்து காட்டு, அணிலுடைய கைங்கரியம் போல நம்மளால பண்ணவே முடியாது அப்படின்னு. தொடரடிப்படி ஆழ்வார் குரங்குகள் மலையை நூக்க குளித்துத்தான் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கல் உற்ற சலமிலாக அணிலும் போலேன் மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனேன் நெஞ்சு தன்னால் அரங்கனார் காட்செய்யாதே அழியத்தேன் அயர்க்கின்றேனே அப்படின்னு சலமிலா அணிலும் போலேன் அப்படிங்கிறது. எப்பேற்பட்ட அணிலுடைய கைங்கரியத்தை அவ்வளவு சும்மா நினைச்சிடாதீங்கோ. குரங்குகள் மலையை நூக்க, அந்த குரங்குகள்லாம் மலமலையா எடுத்து போடுறது. அந்த அணில் தன்னுடைய பிஞ்சு கை, சின்ன கை, அதிலிருந்து ஒரு மண் எடுத்து போடலாம் அப்படின்னு நினைக்கிறதாம். ஆனா அது நினைக்கிறதா அதனுடைய கை அதுக்கு சின்னது தானே, அதனால அந்த மண்ணு பத்த இன்னும் அதிகமாக கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு குளித்துத்தான் புரண்டிட்டோடி போய் அந்த சமுத்திர ஜலத்துல குளிச்சு அதுக்கப்புறம் மணல்ல புரள்றது. அப்ப அது உடம்பு ஃபுல்லா இருக்கிற மண்ணு தன்னுடைய பிஞ்சு கையோட இன்னும் அதிகம். அப்போ அப்படி அந்த மண்ணு இன்னும் அதிகமாக தன் சக்திக்கு மிஞ்சி அந்த மணலை கொண்டு வந்து போடுறது, திருப்பி சமுத்திரத்துல குளிக்கிறது, மண்ணுல புரள்றது, அந்த மண் எடுத்து வந்து போடுறது. சலமிலா அணிலும் போலேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பயமே இல்லை. சமுத்திர ஜலம் எப்பேற்பட்டது, அதனுடைய சப்தமே நமக்கு பயமாக இருக்கும், அந்த பயம் இல்லை. சரி, வானரர்கள் அங்கேயும் இங்கேயுமாக குதிக்கிறார், தன் கால் கொஞ்சம் பட்டா கூட இதனுடைய பிராணமே போயிடும், மிரிச்சுட்டான்னா தெரியாம, அதை பத்தி கவலை இல்லை, பிராணம் போனாலும் பரவாயில்ல. அவ கொண்டு போடுற மலமலையாக தூக்கி அங்கேருந்து மேல அப்படி போடும்போது ஒண்ணு மிஞ்சி உழுந்துருத்துன்னா அதை பத்தியும் கவலைப்படலை. ஆனா அந்த பயம் இல்லாத, தன் பிராணத்தை பத்தி பயம் இல்லாத அந்த இடத்துல உள்ள நுழைஞ்சி கீழே போய் தன் கைப்பிடி கம்மி அதுக்கும் மேல அப்படின்னு தன்னுடைய பலத்தை மிஞ்சி அந்த மணலை கொண்டு வந்து அது கொட்டுறது இல்லையா, அந்த கல்லுக்கள் நடுவுல அது இது பண்றது. அப்பேற்பட்ட அந்த அணிலுடைய கைங்கரியம் அதை கூட என்னால பண்ண முடியலையே அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார். மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனேன், வஞ்சன் நான்.
ஒண்ணுமே இல்லாத இலவசமா ரங்கநாதருடைய அனுகிரகத்தை நான் பெற்றுட்டு கைங்கரியமே பண்ணல, ஆனா அவருடைய அனுகிரகத்தை நான் பெறேன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். ஆழ்வார் இன்னைக்கு அர்ச்சா திருமேனியில தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை பார்த்தாலே பக்கத்துல புஷ்ப கூடையோட தான் கையில இருப்பார். புஷ்ப கைங்கரியம் தான் தோட்டம் போட்டு ரங்கநாதனுக்கு புஷ்ப கைங்கரியத்தை பண்ணவர் ஆழ்வார். ஆனா அவர் சொல்றார், அந்த மாதிரி அந்த அணிலுக்கு வந்த அந்த கைங்கரிய இது எனக்கு இல்லையே, எதுவுமே பண்ணாம இலவசமா ரங்கநாதனுடைய அனுகிரகத்தை நான் பெறேனே அப்படின்னு ஆழ்வார் சொல்றேன்னா நம்மளால சொல்லிட முடியுமா அணில் போல ஒரு கைங்கரியம்னு? தன்னுடைய பிராண பயம் இல்லாத சக்திக்கு மிஞ்சி அது பண்றது இல்லையா? அப்படி நம்மளும் பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியத்தை நம்ம பண்ணணும். நமக்கு மிஞ்சி நமக்கு என்ன முடியுமோ, ஒரு கோவில் போறோம், ஒரு பழமாவது வாங்கிட்டு போறோம், அதுவும் இல்லையா போய் அங்க போய் ஒரு பெருக்கி கோலம் போட்டாவது வரணும், ஒரு வழக்காவது ஏத்தணும், நம்மளால முடிஞ்சது. பெரிய பெரிய மகான் பெருமாளை சேவிக்க வந்து என்னென்னவோ தங்கம் கிரீட்டெல்லாம் கொடுக்குறார், ஆனா அதுதான் வசதி. யாரோ ஒருத்தர் ஒண்ணுமே இல்லை ஒரு துளசி கொண்டு வந்தேர் அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது, அதுவும் மகத் கைங்கரியம் அப்படின்னு. அது பகவான் அத்தனை கைங்கரியத்தையும் ஒன்னா பார்க்கிறார். அதனாலதான் ராமன் அந்த அணில அந்த இடத்துல அனுகிரகம் பண்ற, அந்த லக்ஷ்மணரை கூட்டு அந்த அணிலை கொண்டு வான்னு தன் மடியில வச்சுண்டு அதை தடவி கொடுத்தேர் அப்படின்னா ராமர் அந்த அந்த வானரர்கள் பண்ண கைங்கரியத்தையும் இந்த அணில் பண்ண கைங்கரியத்தையும் எல்லாத்தையும் சமமாக பார்க்கிறார். அப்படின்றதுனால அந்த கைங்கரிய அந்த கைங்கரியத்தில் ஒரு ருச்சி இருக்கணுமே தவிர கூடியிருந்து குளிர்ந்தில் எல்லாரும் சேர்ந்து பகவத் பாகவத கைங்கரியம் பண்ணணும். அதுல இது ஒசத்தி இது தாழ்த்தி அப்படின்னு என்னைக்கும் நம்ம அபச்சாரப்படக்கூடாது அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஆழ்வார் மூலமாக. ஏன்னா ஆழ்வார் அப்படி கைங்கரியம் பண்ணவர் ஸ்ரீரங்கத்துல. புஷ்ப கைங்கரியம், தோட்ட கைங்கரியம் பண்ணுவார். மழை பெஞ்சா கூட ஆனா கொஞ்சம் ஜலம் ஆழ்வார் குத்து வேறும். ஏன்னா வருண பகவான் கைங்கரியம் பண்ணிட்டான், நம்ம கைங்கரியம் பண்ணணுமே, அது நின்றுடக்கூடாது அப்படின்னு. அதுக்கு நிறைய ஜலத்தையும் கொட்டிட முடியாது, புஷ்பம் போயிடும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படி கைங்கரியம் பண்ணக்கூடியவர் ரங்கநாதன். அவரே அப்படி சொல்றார் அப்படின்னா நம்ம பகவானுக்கு எப்படி கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது இன்னைக்கு ஆழ்வார் பாசுரம் மூலமாக இந்த ராமாயண நியத்தை நம்ம பார்த்தோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.